ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து நேற்று இரவு ஒம்பது ஐம்பத்தொன்று மணிக்கு இறந்தார். அவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அவர் இப்போது உள்ள பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறந்தவர். அவர் அங்கேயே பத்தாம் வகுப்பு வரை படித்தார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானிலிருந்து அவரது குடும்பம் இந்தியா வந்தது. அமிர்தசரஸில் உள்ள பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் அவர் பயின்றார். இளங்கலை முதுகலை படிப்பை முடித்துவிட்டு பிறகு அவர் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் ப பட்டம் வென்றார். பிஹெச்டி பட்டம் வென்றார். பிறகு அவர் இந்தியாவில் ஒரு க பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றினார். பேராசிரியராக பணியாற்றிய பின்னர் ஐக்கிய நாடுகள் சபையில் யுனிசெப்பின் கீழ் ஒரு ஆலோசகராக பணியாற்றினார். அதன் பிறகு அவர் இந்திய இந்தியாவில் நிதித்துறை செயலாளராக பணியாற்றினார். பிறகு அவர் இந்தியாவில் பல்வேறு ரிசர்வ் வங்கி தலைவர், ஆளுநர் இப்படி பல்வேறு பொறுப்புகளை வகித்து கொண்டிருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இப்போது உள்ள இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை திட்டமிட்டு செயல்படுத்தியவர் அவர். இன்றைக்கு இந்தியா உலகின் நாலாவது பொருளாதார நாடாக இருக்கிறதென்றால் அதற்கு அவரது திட்டங்கள் அடிப்படையானது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் பொருளாதார தாராளமயமாக்கல் திட்டம் என்று ஒரு திட்டத்தை அவர் அறிவித்தார். அந்த திட்டத்தின் காரணமாகவே இன்று இந்தியா பொருளாதாரத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்தியா கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்தது என்பது அன்றைய காலகட்டத்தில் இருந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். பொருளாதாரத்தை சற்றே திரும்பி பார்த்தால் அன்றைய காலகட்டத்தில் அந்நிய செலாவணி கையிருப்பு போன்றவை மிகவும் குறைவாக இருந்தது. பொருளாதார பற்றாக்குறை எட்டு புள்ளி அஞ்சு பில்லியனாக இருந்தது. ஆனால் இன்றோ இன்று பொருளாதார வளர்ச்சியில் நாம் போய்கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய மகத்தான ஒரு மனிதர் என்று சொன்னால் அது எந்த வகை எந்த வகையிலும் மிகையாகாது. இது இந்தியாவின் மிகப்பெரிய இழப்பு என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சிந்தனையுள்ள ஒரு மனிதர் நாட்டின் சொத்து என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். அவர் அரசியலில் பிரதமராக எப்படி பதவி வகித்தார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐந்தா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி வெற்றி அடைந்த போது அன்று பதவியேற்க தயாராக இருந்த சோனியா காந்தி அவர்கள் அந்த பதவியை ஏற்காமல் பிரதமர் ம மன்மோகன் சிங்குக்கு விட்டு கொடுத்தார். அவர் ஒரு சீக்கியர். தொடர்ந்து பத்தாண்டுகள் பணியாற்றிய முக்கியமான பிரதமர்களில் அவரும் ஒருவர். முதல் முதல் ஐந்தாண்டுகளில் பிரதமராக இருந்தபோது அவர் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார். கட்சியில் எந்தவிதமான ஊழல் போன்றவை எதுவும் நடைபெறவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி பதினாலில் பணியாற்றிய பொழுது அவருக்கு பைபாஸ் சிகிச்சை போன்றவை பல்வேறு முறை நடந்தது. ஐந்திலிருந்து ஆறு பைபாஸ் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதய பிரச்சனைகள் அவருக்கு இருந்தது. இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருந்ததால் அவர் ஆட்சியில் சரியாக கவனம் செலுத்த இயலவில்லை. சோனியா காந்தி அவர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள், உடல்நலக் கோளாறுகள் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அன்றைய சூழ்நிலையில் டூ ஜி பிரச்சனை, டூ ஜி ஊழல் என்று ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து காங்கிரஸ் கட்சியின் நற்பெயரை கெடுத்தது. மன்மோகன் சிங் அவர்களின் நற்பெயரையும் கெடுத்தது. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையால் காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி ப அதன் பிறகு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இதற்கு முக்கிய காரணம் யார் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை பற்றி இப்போது பேச வேண்டாம். காங்கிரஸ் தோல்வியடைந்தது. இன்று வந்து மன்மோகன் சிங் உயிரிழந்தார் என்பது மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாகும். ஏனெனில் பொருளாதாரம் நன்றாக இருந்தால்தான் இராணுவம் முதலிய அனைத்து துறைகளுக்கும் செலவுகள் போன்றவை செய்ய இயலும். நாட்டின் பாதுகாப்பையும் இறையாண்மையும் காக்க முடியும். மக்களும் நன்றாக வாழ்வார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட தீர்க்கமான திட்டங்கள் போட்டு நாட்டை முன்னேற்றிய ஒரு தலைவர் இறந்தார் என்பது மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாகும். அவர் கடைசியாக மூச்சு திணறல் ஏற்பட்டு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பிரதமர் மோடி மற்றும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். தமிழக முதல்வரும் அவருக்கு இரங்கல் தெரிவித்தார். ராகுல் காந்தியும் அவருக்கு இரங்கல் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் பேரிழப்பு என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே நாட்டு மக்களுக்கும் இது பேரிழப்பு என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. Thanks for.